Hi friends, welcome to YT kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே கிளம்பியிருக்கேன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வந்து பாண்டிச்சேரி பீச் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிப்பு மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஒன் டே ட்ரிப்பு மாதிரி. நாத்தனார் வந்திருந்தாங்க. நாத்தனாரோட பொண்ணுங்க 2 பேர், கொழுந்தனார், எங்கள் வீட்டுக்காரர், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் போயிருந்தோம். பாப்பா தம்பி எல்லோரும் சேர்ந்து தான் போயிருந்தோம். அவங்க தான் ட்ரைவ் பண்ணியிருந்தாங்க. காலையில் ஒரு 7:30 மணிக்காக கிளம்பிட்டோம். திண்டிவனம் போயிட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு, வெஜ்ஜு காலையில் வந்து வெஜ்ஜு ஃபுல்லாக சாப்பிட்டு பாண்டிச்சேரி கிளம்பிட்டோம். பாண்டிச்சேரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 o'clock 10:30 அந்த ரேஞ்சில் வந்து அங்கே ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு ஃபஸ்ட்டு போட்டிங் போயிட்டு பீச்சுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் பில் பே பண்ணி ஒரு சீட்டு வாங்கிக்கிட்டு உள்ளே போட்டிங்க்கு போயிட்டோம். பாப்பா பார்த்தீங்க அப்படின்னா இந்த சம்மர் லீவில் ஒரு 3 ட்ரிப்பு சொல்லியிருந்தா. என்னென்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் போகணும், அப்புறம் வந்து சென்னை பீச் போகணும், அப்புறம் பிளாக் தண்டர் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தா. அந்த 3ல் எதுவுமே நடக்கலை. அதனால சரி பாண்டிச்சேரி பீச் கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தோம். நாத்தனார் அவங்களும் பசங்களும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்ட்டு சரி பாண்டிச்சேரி கூட்டிகிட்டு போகிறேன்னு ஹஸ்பண்ட் பிளான் பண்ணி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நான்லாம் சம்மர் லீவில் எங்கேயுமே வந்து ட்ரிப்பு போனது கிடையாது. ஒரு பாப்பா ஒரு 3 வயசாக இருக்கும்போது வேணால் குவின்ஸ்லேண்ட் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஒரு 2 டைம் போயிருந்தேன், அவ்வளோதான். சம்மர் லீவு அப்படின்னாலே நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம். வீட்டில் இருப்போம். ஒன்று எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருப்போம், இல்லை மாமியார் வீட்டுக்கு போயிருப்போம். அப்படி இருந்துட்டு வருவோம். ஒரு 10 days 20 days அது மாதிரி இருந்துட்டு வருவோம். இந்த டைம் தான் வந்துட்டு நாத்தனார் அவங்களெல்லாம் வர சொல்லிட்டு அவங்கள நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். கூட்டிகிட்டு வந்துட்டு ட்ரிப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். என்றைக்குமே நாங்கள் எந்த பிளானுமே இல்லாமல் இருக்கணும். பிளான் போட்டோம் அப்படின்னா அந்த பிளான் வந்து எதுவுமே நடக்காது. உங்களில் எத்தனை பேர்த்துக்கு இப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் பிளான் போட்டது எதுவுமே நடக்காது. ஏதாவது பிளான் போடாதது தான் ஏதாவது நடக்கும். அது மாதிரி தான் இந்த ட்ரிப்பும் போயிருந்தோம். நாங்கள் போட்டிங்க்கு ஏறி உட்காந்துட்டு போட்டிங்கில் வந்து ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து அந்த பக்கம் பீச்சுக்கு போகிறக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் கேம்ஸ்லாம் இருந்தது. ஒரு 2 ஒட்டகத்து மேலே போகிறது, அப்புறம் வந்து இன்னொரு ரெண்டு கேம்ஸ் இருந்தது. அதெல்லாம் பாப்பாவை அட்டன் பண்ண வச்சுருந்தோம்.
அப்புறம் பீச்சில் தான் ரொம்ப நேரமாக இருந்திருந்தோம். அது மதிய டைம் போங்காட்டி வெயிலாக இருந்தது. ஆனால் பீச் பக்கம் அந்த அலைகள்லாம் போய் அங்கே நின்று பார்க்கும்போது வெயில் அவ்வளோக்கு தெரியலை. ஆனால் வெயிலில் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் பீச்சு அங்கே கிட்ட போயிட்டோம் அப்படின்னா நல்லா இருந்தது. சின்ன வயசில் நான் எங்கேயுமே சம்மர் லீவுக்கு போக மாட்டேன். ஸ்கூல் லீவ் விட்டாங்க அப்படின்னா எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு தான் என்னை கட்டாயப்படுத்தி அனுப்பி வைப்பாங்க. நான் எங்கள் அம்மா அப்பாவை விட்டு நான் போகவே மாட்டேன். அங்கே போயிட்டு ஒரு 10-20 நாள் அங்கே இருந்துட்டு வருவேன். அப்புறம் அம்மா எப்படா வருவாங்க, வந்து கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு நினச்சிட்ருப்பேன். ஆனால் இப்போ இருக்க பசங்க அப்படி இல்லை. எங்கேயாவது நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நம்ம சொல்லாததுக்கு முன்னாடியே அவங்க வந்து பிளான் பண்ணி வச்சிட்றாங்க. என்னோடய பொண்ணும் அப்படி தான், அவளாக பிளான் பண்ணி வச்சுருந்தா. ஆனால் அவள் பிளான் பண்ணது எதுவுமே நடக்கலை. சரி பரவாயில்ல, இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு இது மாதிரி கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தா பாப்பா. அப்படியே பக்கத்தில் எம்ஜிஎம் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் போனதில்லை. போகலான்னு சொல்லி பார்த்ததுக்கு டைம் செட் ஆகலை. சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். பீச் பார்த்தோன்னே பாப்பா ஃபுல்லாக நனைஞ்சிட்டா. இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் கொண்டு போயிருந்தோம். இருந்தாலும் அவங்கள கொஞ்சம் ஃபுல்லாக ஈரமாகாமல் வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பாப்பா வந்து அந்த தண்ணிக்குள்ளே உளுந்து பிறண்டு, தம்பியும் அப்படி தான் உளுந்து பிறண்டுட்டான். ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக மண். பீச் பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப ஜாலியாயிருச்சு. அப்புறம் எல்லோரும் ஜாலியாக அந்த தண்ணியில் ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த தண்ணியில் நின்று அலைகளை பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுட்டு வந்தாச்சு. எல்லாருமே ஜாலியாக இருந்தோம். அப்போது அங்கே உள்ளே போயிட்டு ஐஸ்கிரீம் பாப்கார்ன் இருந்தது, வாங்கி சாப்பிட்டு அப்படியே இந்த அலைகளை கொஞ்சம் நேரம் ரசிச்சுட்டு இருந்துட்டு ஒரு 2 மணி வாக்கில் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு போய் ஹோட்டலில் ஒரு நான்வெஜ் ஹோட்டலில் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு பிரியாணி சாப்பிட்டு, சரி ஈவினிங் வந்து மெயின் பாண்டிச்சேரி பீச் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. அங்கே ஒரு மணி நேரம் கூட இருந்திருக்க மாட்டோம். ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. அதனால் நல்லா தான் இருந்தது. காற்று நல்லா சும்மா சூப்பராக வீசிகிட்டு இருந்தது. ஈவினிங் டைம் ஆக ஆக நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் கொஞ்ச நேரம் தான் இருந்தோம். அதுக்குள்ளே அப்புறம் கிளம்பிட்டோம். காந்தி சிலையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருந்தோம். அதை வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாத்தனாரோட பெரிய பொண்ணுக்கு பர்த்டே இருந்தது. காலையிலேயே நாங்கள் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிட்டு தான் நாங்கள் கிளம்பியிருந்தோம்.
அங்கேயும் நல்லா சிலு சிலு சிலுன்னு காற்று நல்லா இருந்தது. பீச் பக்கம் போயிட்டோம் அப்படின்னாலே அந்த பீச்சுக்கு பக்கத்தில் அடித்த காற்றை விட கொஞ்சம் தூரம் தள்ளி போனதுக்கப்புறம் நல்லா விசு விசுன்னு காற்றடிச்சது, நல்லா இருந்தது ஈவினிங் டைமு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் கிளம்பி வரும்போது எங்களுக்கு வழி வந்து சரியாக தெரியலை. அதனால நாங்கள் சரி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு கூகுள் மேப் மூலியமாக தான் நாங்கள் மறுபடியும் திண்டிவனம் வந்து ரீச் ஆனோம். திண்டிவனம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எப்பவும் போல் எங்களோட ஏரியா நாங்கள் வந்துட்டோம். நைட்டு டின்னர் பார்த்திங்க அப்படின்னா ஹோட்டலில் ஆளுக்கு ஒரு 2 பரோட்டா வாங்கி சாப்பிட்டு அன்னைக்கான என்ஜாய்மெண்ட்டை முடிச்சிட்டோம். இப்படி தான் எங்களுக்கு summer trip, one day trip இப்படி தான் போச்சு. நீங்களும் எங்கேயாவது ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கீங்களா? சம்மரை எப்படி செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப வெயிலாக இருக்குது. குழந்தைகளெல்லாம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. ரொம்ப சூடாயிடுச்சு அப்படின்னா அவங்களால தாங்க முடியாது. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Take care. Tata, bye.